உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுணுக்கமான புத்தியும் அறிவுபூர்வமான கணக்கு போடும் திறனும் கவர்ச்சியாக பேசி பிறரை வழி நடத்தும் எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கும் சக்தி வாய்ந்தவர்கள் தான் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இதிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் மிருக சீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த செப்டம்பர் மாதத்திலே மூன்று பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று சூரியன், இரண்டு புதன், மூன்று சுக்கிரன். இதனால் இவர்கள் பெரும் மாற்றங்கள் என்ன? மேலும் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலனை இப்பொழுது காணலாம். எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையுடனும் நிதானமாகவும் விடாமுயற்சியுடனும் காரியங்களை செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்ற மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும் என நினைப்பவர். இந்த மாதம் ராசிநாதன் புதன், தைரியாதிபதி சூரியன் ஆகியோர் தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். பாக்கிய ஸ்தானத்தில் சனி இருக்கிறார். தொழில் ஸ்தானத்திலே ராகு அலங்கரிக்கின்றார். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை தரும். வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். ராசிக்கு மூன்றாவது இடத்திலே சனி பார்க்கின்றார். திடீர் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும்.
கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாய் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு உறவினரிடம் கருத்து வேறுபாடு உண்டாகும். வீட்டிலே உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே இடைவெளி குறையும். பிள்ளைகள் நலனிலே கவனம் செலுத்துவீர்கள். உறவினர்கள் நண்பரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு நடக்கும். கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுது, வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பணவரத்து தாமதப்பட்டாலும் கை இருப்பு இருக்கும். முக்கியமான பணிகள் தாமதமாய் நடக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பும் அதிகரிக்கும். மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உண்டான இந்த செப்டம்பர் மாத பலாபலன். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நண்பர்கள் உறவினர் மூலம் நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். பயணங்களால் பயன் கிடைக்கும். வங்கிகளிலே சேமிப்பு உயரும். விலை உயர்ந்த ஆடைகளை ஆபரணங்களை வாங்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன். தெய்வ காரியங்களில் கவனத்தை செலுத்துவீர்கள். பெற்றோருடைய உடல்நிலை சீராக இருக்கும். உறவினிடம் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட உள்ள முயற்சிகள் கைகூடும். பெண்களால் அனுகூலம் ஏற்படும். புதிய வேலை கிடைக்கும். வேலையிலே உள்ளவர்களுக்கு நிரந்தரமாக வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்பு வந்து சேரும். அரசியல் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்கள் கல்வியிலே தேர்ச்சி அடைவார்கள். தடைப்பட்டு பாதியிலே நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடை. அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கும் நூதன கவர்ச்சி தெரியும்.
அனைவரும் உங்கள் வழிக்கு வருவார்கள். எதையும் தைரியத்துடன் செயல்படுத்துவீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? புதந்தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து விளக்கு ஏற்றும். அதற்ற கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய், தேய்பிறை ஞாயிறு வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் பதினாலு பதினைந்து ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் ஏழு எட்டு ஆகும். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது, பொது பலனே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படும். அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பலன், ராசி பலனும் இணைந்து வழங்கப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.